வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கெரண்டியல்லவில் விபத்துக்குள்ளான பேருந்து எந்த இயந்திர கோளாறும் இல்லை. இன்று சில இடங்களில் காலை வேளையில் மழை பெய்யும் சாத்தியம். கண்டி அலதனியா பகுதியில் பேருந்து விபத்து, இருபதற்கும் மேற்பட்டோர் காயம். குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த பிரித்தானிய அரசாங்கம் நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். இறம்பொடை கெரண்டியல்ல பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்து சாரதி உட்பட எண்பத்தி ஒரு பேர் பயணித்துள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளன. இருபத்தி இரண்டு பேர் மரணித்த இந்த விபத்துடன் தொடர்புடைய பேருந்தில் நடத்தப்பட்ட ஆரம்ப கட்ட பரிசோதனைகள் பேருந்தில் இயந்திர குறைபாடுகள் இல்லை என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் நுவரெலியா மாவட்ட பிரதான மோட்டார் வாகன பரிசோதகர் ஜாலிய பண்டார தெரிவித்துள்ளார். எனினும் சிரேஷ்ட மோட்டார் வாகன பரிசோதகர்களை கொண்ட ஒரு விசேட குழு இந்த விபத்து குறித்து மேலும் விசாரணைகளை முன்னெடுக்கும் என அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் நேற்று அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. அத்துடன் விபத்தில் காயமடைந்த நாற்பத்தி மூன்று பேரும் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவித்துள்ளன. அவர்களில் ஒருவர் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்கள் பதினேழு முதல் எழுபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் அவர்கள் கொசலந்தா, திசமகாரம, பேராதனியா, மொனராகலை, லுணுகம், வெவகர, பன்னில மற்றும் குருநாகல் பகுதியை சேர்ந்தவர்களாவார். நாட்டின் சில பகுதிகளில் இன்று காலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. சப்ரகமுவ, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்திற்கு சுமார் முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்று மின்னல் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
கண்டி அலதனியா பகுதியில் தனியார் பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் இருபதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் என காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த விபத்து தொடர்பிலான விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். பிரித்தானியா உத்தேச குடியேற்ற முறைமையை கடுமையாக கடைபிடிப்பதன் மூலம் குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கையினை கணிசமாக கட்டுப்படுத்த முடியும் என பிரதமர் கெயர் ஸ்டார்மர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். முன்மொழியப்பட்ட மாற்றங்களில் அனைத்து நுழைவு அனுமதி விண்ணப்பிப்போர் மற்றும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் ஆங்கில அறிவு பரிசோதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐந்து முதல் பத்து ஆண்டுகள் வரை விண்ணப்பங்களை பரிசோதிப்பதற்கான காலவரையறை நீடிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வெளிநாட்டு பராமரிப்பு பணியாளர்களின் ஆட்சேர்ப்பை மட்டுப்படுத்தவும் பிரதமர் விரும்புவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடுகள் சட்டப்பூர்வமாக பிரித்தானியாவிற்குள் நுழைபவர்களை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளனர். அதேவேளை புகலிட அமைப்பு மற்றும் எல்லை பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் மேலும் மாற்றங்களை வகுக்கும் என உள்துறை செயலாளர் எவட் கூப்பர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.